ரஷ்ய இராணுவத்தில் தமிழ் இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக சேர்ப்பு, சிறீதரன் தெரிவிப்பு. அனுரவின் கட்சிக்குள் பதவி விலகும் நிலையில் பலர். கொழும்பு விடுதியில் இறந்த பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி பெண்கள், விசாரணைகள் தொடர்கின்றன. வங்கி நிர்வாக இயக்குனர் வீட்டில் ஆயுதங்கள் மீட்பு. மட்டக்களப்பில் நள்ளிரவில் கிராமத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள். கச்சத்தீவு திருவிழா ஏற்பாடுகள் முன்னெடுப்பு. ரஷ்ய இராணுவத்தில் இதுவரை 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் இவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என தெரிய வந்துள்ளதாகவும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள தமிழ் இளைஞர்கள் கட்டாயப்படுத்தி சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர்களது குடும்பத்தினர் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அதேவேளை ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள வடக்கைச் சேர்ந்தவர்கள் தற்போது உயிருடன் உள்ளனரா அல்லது பாதுகாப்பாக உள்ளனரா என்பதை தெளிவுபடுத்துமாறும் தற்போது உயிரிழந்தவர்களின் பெயர் விவரங்களை வெளிப்படுத்துமாறும் சிறீதரன் கேட்டுள்ளார். இலங்கை இராணுவத்தின் படையினர் பலரும் கூலிப்படைகளாக ரஷ்ய படைகளுடன் இணைந்துள்ள நிலையில் இதுவரை 59 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் அரசியல்வாதிகளின் கல்வித் தகமை குறித்து பாரிய சர்ச்சை எழுந்த நிலையில் தற்போது தேசிய மக்கள் சக்திக்குள் காணப்படும் பிரச்சினைகளால் கணிசமான ஆளுத்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புவாமி தெரிவித்திருக்கின்றார். அமைச்சர்களின் அழுத்தங்களால் ஓரிரு மாதங்களுக்குள் 6 நிறுவன தலைவர்கள் பதவி விலகியுள்ள நிலையில் தற்போதுள்ள 159 ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் கணிசமானோர் இவ்வாண்டுக்குள் நிச்சயம் பதவி விலகுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் அரசியல் வட்டாரத்தில் பாரிய பேசுபொருளாக மாறியுள்ளதுடன் வாக்களித்த மக்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தில் சிக்கியுள்ளது. கொழும்பு கொள்ளுப்பிட்டியிலுள்ள மிரக்கல் சிட்டி தங்கும் விடுதியின் அறையில் 2 பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி நாட்டை சேர்ந்த இளம் பெண்கள் சமீபத்தில் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படுத்திய பூச்சிக்கொல்லி மருந்து பாதிப்பால் இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. டெர்பியில் இருந்து வந்த 24 வயதான எபனி மகிஸ்டோஸ் என்ற பெண் சமூக ஊடகங்களில் செல்வாக்கு மிக்க பிரபலமான நபர் என்று தற்போது கூறப்பட்டு வருகின்றது.
தெற்காசியாவில் சுற்றுப்பயணம் செய்யும் கனவில் இருந்ததாகவும் அதை நனவாக்க கடந்த ஜனவரி 28ஆம் திகதி முதலில் இலங்கைக்கு வந்ததாகவும் அவரது தங்கை தனக்காக எழுதி வைத்துள்ள குறிப்பில் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவரது பயணத்தின் 4வது நாளில், அதாவது பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி சனிக்கிழமை, வாந்தி, குமட்டல் மற்றும் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மிரக்கல் கொழும்பு சிட்டியில் தங்கியிருந்த எபனி மற்றும் பெயரிடப்படாத ஜெர்மன் பெண் இருவரும் ஒரே அறையில் தங்கியிருந்துள்ளனர். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் உயிரிழந்துள்ளனர். பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆனால் ஊடக அறிக்கைகளின்படி இந்த மரணங்களுக்கு 72 மணி நேரத்திற்கு முன்பு அருகிலிருந்த அறையில் பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்பட்ட பூச்சிக்கொல்லி வாயு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இலங்கை அதிகாரிகள் முழுமையான பிரேத பரிசோதனை முடியும் வரை எபனியின் உடலை விடுவிக்க முடியாது என்றும் அவரது மரணம் தொடர்பான உண்மைகள் குறித்து விசாரணை நடந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பிரேத பரிசோதனை அறிக்கை மரணத்திற்கான காரணத்தை உறுதிப்படுத்தும் என நம்பப்படுகின்றது. தனியார் வங்கியொன்றின் தலைமையகத்தில் நிர்வாக இயக்குநராக பணியாற்றும் ஒருவர் நாராயண்பிட்டவில் உள்ள அவரது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். 49 வயதான குறித்த நபரின் வீட்டிலிருந்து தோட்டாக்கள் மற்றும் வெளிநாட்டு தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் ஆகியன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் துப்பாக்கிகளுக்கான பெறப்பட்ட 4 உரிமங்களை போலீசாரிடம் சமர்ப்பித்துள்ளதாகவும் அந்த உரிமங்கள் சட்டப்பூர்வமாக பெறப்பட்டதா என்பது குறித்து விசாரித்து வருவதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தற்போது செய்கை பண்ணப்பட்டுள்ள பெரும்போக வேளாண்மை செய்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்டு வரப்படுகின்றன. அண்மையில் ஏற்பட்டிருந்த மழை வெள்ளத்தில் அழிந்து போக மீதமுள்ள தமது வாழ்வாதாரம் தொழிலான வேளாண்மை செய்கையில் எஞ்சியுள்ளதை அறுவடை செய்வதற்கு முன்னமே காட்டு யானைகளின் பாதிப்பால் அப்பகுதி விவசாயிகள் பெரும் கவலை தெரிவிக்கின்றனர். அதற்காக வேண்டி இரவு முழுவதும் நடுநிசியிலிருந்து காட்டு யானைகளிடமிருந்து தமது நெற்பயிரை பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் பகுதி விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். தமது வயற்பகுதிகளை அண்மித்துள்ள சிறிய சிறிய பற்றை காடுகளிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் இவ்வாறு காட்டு யானைகள் தங்கி நின்று இரவு வேளைகளில் வயல் நிலங்களுக்குள் உட்புகுந்து விளைந்த வயல் நிலங்களை நாசம் செய்து வருவதனால் தமது இவ்வருடத்தின் வாழ்வாதாரம் தொழில் இன்னும் பாரிய நட்டத்தை ஏற்படுத்துவதாக நெற்பயிரை இரவு வேளையில் யானைகளின் அழிவிலிருந்து பாதுகாப்பதற்காக காவல் காக்கும் அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே வெள்ளத்தில் அள்ளுண்டு போனதில் எஞ்சியுள்ள நெற்பயிரை இரவு பகலாக கண் விழித்திருந்து அறுவடை செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
இது இவ்வாறிருக்க வியாழக்கிழமை மட்டக்களப்பு படுவாங்கரை பகுதியில் அமைந்துள்ள பல கிராமங்களை ஊடறுத்து 5 யானைகளை கொண்ட கூட்டம் உலாவியதால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் பதட்டத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மார்ச் மாதம் 14ஆம் மற்றும் 15ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ள கச்சத்தீவு திருவிழாவில் 9,000த்திற்கும் மேற்பட்ட இந்தியா மற்றும் இலங்கை மக்கள் பங்கேற்பார்கள் என யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று கச்சத்தீவு திருவிழா தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு இது தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் இளநிலை மருத்துவ படிப்பில் சேருவதற்கான நீட் நுழைவுத் தேர்வு விண்ணப்ப பதிவு தற்போது ஆன்லைனில் ஆரம்பமாகியுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு நேற்று முதல் மார்ச் 7ஆம் திகதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நீட் நுழைவுத் தேர்வில் பங்கேற்பதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இணையதளங்கள் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் நுழைவுத் தேர்வு தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உட்பட 13 மொழிகளில் நடைபெற உள்ளது. மேலும் தேர்வு முடிவுகள் எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் திகதி வெளிவரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இளம்பெண்கள் தங்களை மேலும் அழகுபடுத்திக் கொள்ள விரும்புவார்கள். அதற்காக காது, உதடு, அணிகலன்கள் உட்பட அழகு சாதன பொருட்கள் வாங்குவதற்கு அதிகம் ஆசைப்படுவார்கள். இவ்வாறு உதடு அணிகலன் வாங்க ஆசைப்பட்ட இளம்பெண் ஒருவர் அதற்காக தனது தாயின் ரூபாய் 1.2 கோடி மதிப்புள்ள நகைகளை திருடி ரூபாய் 700க்கு விற்ற சம்பவம் சீனாவில் இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள வாங் என்ற பெண் தனது வீட்டிலிருந்த 1 மில்லியன் யுவான் மதிப்பிலான வளையல், நெக்லஸ் மற்றும் ரத்தின கற்கள் உள்ளிட்ட நகைகளை திருடப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து அவர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்திய போது வாங்கின் மகள் லீ தான் இந்த நகைகளை திருடி விற்றது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து போலீசார் லீயை விசாரித்துள்ளனர். அப்போது எனக்கு உதடு அணிகலன்கள் வாங்க பணம் தேவைப்பட்டது. இதனால் வீட்டில் இருந்த நகைகளை கவரிங் என நினைத்து எடுத்து சென்று அவற்றை ரூபாய் 700க்கு விற்று ஒரு ஜோடி உதடு அணிகலன் வாங்கியதாக கூறியுள்ளார். பின்னர் அவர் விற்பனை செய்த கடைக்கு சென்று நகைகளை மீட்டு போலீசார் வாங்கிடம் ஒப்படைத்துள்ளனர்.
வரலாற்றில் இன்று.
1981 கிரேக்கத்தில் கால்பந்து விளையாட்டு அரங்கில் இடம்பெற்ற நெரிசலில் சிக்கி 21 பார்வையாளர்கள் உயிரிழந்தனர். 55 பேர் காயமடைந்தனர். இலங்கை அரச துணைக்குழுவின் தாக்குதலில் படுகாயமடைந்த இலங்கை தமிழ் அரசியல்வாதி அரியநாயகம் சந்திரநேரு மருத்துவமனையில் உயிரிழந்தார். 2010 ஆப்கானிஸ்தானில் இந்துகுஸ் மலைகளில் இடம்பெற்ற தொடர் பனிச்சரிவுகளில் சிக்கி 172 பேர் உயிரிழந்தனர். 2014 மதீனாவில் உணவு விடுதி ஒன்றில் ஏற்பட்ட தீயில் 15 எகிப்தியர்கள் உயிரிழந்தனர். 130 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.